செட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனல்ல நிறைய கோயில்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இப்ப பார்க்க போறது ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. நம்பியவங்களை கைவிடாத ஒரு கோவில். அந்த அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ராமேஸ்வரத்துல அமைஞ்சிருக்கிற நம்ம நம்பு நாயகி அம்மன் கோவில் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு போற வழியில இருக்கு. ராமேஸ்வரம் அப்படின்னா ராமநாத சுவாமி மட்டும்தான் விசேஷம் இல்லைங்க. இங்க இருக்கிற எல்லா இடமும் புண்ணிய இடமா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற நம்புநாயகி கோயில் ரொம்ப விசேஷமா இருக்கு. ஸோ அதை பத்தின தகவல் எல்லாம் முழுமையா பார்ப்போம். உள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேண்டுதல் தொட்டில்கள் கட்டி வச்சிருக்காங்க, அந்த சூளத்துல எவ்வளோ தாலி கயிர்கள் கட்டி வச்சிருக்காங்கன்றது நீங்களே பார்க்கலாம். இங்க இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு இந்த அம்மன் தான் குலதெய்வமா இருந்திருக்காங்க. ஆனா அங்க இருக்க மக்களுக்கு மட்டும்தான் இந்த அம்மன் அருள் புரியுறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. நிறைய பேர் நிறைய ஊர்ல இருந்து வந்து அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ அதுக்கான சாட்சியா இங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க.
தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது.